உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஜோதிடர் குபேந்திரன். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு தகவலுங்க. அதாவது நாளைக்கு சந்திர கிரகணம் ஏற்படுது இல்லைங்களா, அதை பற்றி ஒரு பதிவு போட்டுடலான்றதுக்காக போடுறேன். நாளைக்கு அதாவது ஞாயிற்றுக்கிழமை 7/9/2025 இரவு 9:57க்கு ஆரம்பிக்குதுங்க சந்திர கிரகணம். இது ஆரம்பித்து விடியகாலையில் 1:26க்கு முடியுதுங்க. அதனால் இப்போ நீங்கள் இது எந்தெந்த நாட்டில் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் முழுசாக தெரியும், ஆசியா, ஆப்பிரிக்காவுடைய பகுதிகள் முழுவதும், ஐரோப்பாவில் சில இடங்களில் தெரியுதுங்க. பஞ்சாங்க குறிப்படி தான் கரெக்டுங்க கணக்கு, சரிங்களா? இப்போ நீங்கள் இதில் வந்து யார் யார் வந்து இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராகு நட்சத்திரம், திருவாதிரை, சதயம், சுவாதி, குரு நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி மற்றும் அவிட்ட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் சுத்தபத்தமாக கொஞ்சம் அசைவம்லாம் சாப்பிடாம கொஞ்சம் இருங்க. பொதுவாக எல்லாருமே இருக்கணும். சாயந்தரம் 6 மணிக்குள்ளே சாப்பிட்டுடுங்க நாளைக்கு. அந்த கிரகண நேரத்தில் வயிற்றுல எதுவும் உணவு இல்லாமல் இருந்தால் நல்லது. வீட்டில் இருக்கிற வந்து உணவுப் பொருட்களில் வந்து தர்பையை வந்து கிள்ளி போட்டு வச்சுருங்க, சரிங்களா? உங்கள் நடமாட்டத்தை எல்லாம் எல்லாருமே வந்து ஒரு வெளியில் சுற்றுறது எல்லாமே ஒரு 10 மணிக்குள்ளே வச்சுக்கிட்டு வீடு வந்து சேருங்க. இந்த நான் சொன்ன நட்சத்திரங்கள் மட்டும் கொஞ்சம் முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு வந்து, ஏன்னா சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்துடுங்க. கர்ப்பிணி பெண்கள் கம்பல்சரியாக வந்து நீங்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிருங்க. அவ்வளோதான். ஒரு 5:30 6 மணிக்கெலாம் சாப்பிட்டுடுங்க. சாப்பிட்டுட்டு இது பண்ணுங்கள். வேறு எந்த ஆயுதத்தால் வந்து ஏதோ ஆயுதத்தை எடுத்து வெட்டுறது இது பண்ணுறதெல்லாம் ஏதோ ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது நாளைக்கு. அதை கத்தி, அருவாமனை, கத்திரிக்கோல் அது சம்மந்தப்பட்டது எதுவும் நாளைக்கு எடுக்காதீங்க 6 மணிக்கு மேலே, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கிரகணம் முடிஞ்சதும் காலையில் என்ன பண்ணுங்கள், வீட்டை வழக்கம் போல் எழுந்து நல்லபடியாக சுத்தபத்தமாக நல்லா கழுவி தொடச்சிட்டு கொஞ்சம் லேசாக மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா குளிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுடுங்க, சரிங்களா? இதை மட்டும் பண்ணால் போதும். ஏன்னா இரவில் அந்த கிரகணம் தோன்றதால ஒன்றும் கடுமையான பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தாது, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் அனுப்பிச்சி வைங்க. நன்றி, வணக்கம்.